அன்பிற்கினிய இந்த மாபெரும் நடைபயணத்தில் திருச்சி மாநகரிலே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்த இந்த நடைபயணத்தை நிறைவு விழாவினை மதுரையில மாநகரிலே நடத்துவதற்கான வாய்ப்பை இந்த மாநகருக்கு தந்த எங்கள் உயிரினும் மேலான தலைவர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து உரையாற்றி விடைபெற்றிருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்குரிய கவி பேரரசு ஐயா வைரமுத்து அவர்களே, புரட்சி தமிழர் மரியாதைக்குரிய ஆனந்த் சத்யராஜ் அவர்களே, எங்களுடைய முதன்மை செயலாளர், இந்த இயக்கத்தின் எதிர்காலம் இளம் தலைவர் துரை வைகோ அவர்களே, இங்கே வருகை உரையாற்றி இருக்கின்ற மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் சு வெங்கடேசன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் உயிரண்ணன் தளபதி அவர்களே, மரியாதைக்குரிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அவைத்தலைவர் ஆர் உயிரண்ணன் ஆடிட்டர் அவர்களே, பொருளாளர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் செந்திலதேவன் அவர்களே, துணை பொதுச் செயலாளர்கள் அருமை அண்ணன் ஏ கே மணி அவர்களே, ஆடுதுறை முருகன் அவர்களே, மரியாதைக்குரிய அருமை அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, டாக்டர் ஒகையா உள்ளிட்ட அனைத்து மாவட்ட கழகத்துடைய செயலாளர்களே, உயர்நிலைக்குழு உறுப்பினர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, இந்த நிகழ்ச்சியில சிறப்பாக நடைபெறுவதற்கு அல்லும் பகலும் பாடுபட்ட மதுரை மாநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முனியசாமி அவர்களே, பொருளாளர் சுப்பையா அவர்களே, என்னுடைய தலைவர் வாய்ப்புகளை தந்திருக்கின்றார்கள். அந்த வாய்ப்புகளை எல்லாம் இந்த இயக்கத்திற்காகவும் இந்த இயக்கத்துடைய தலைவர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் இயக்க தந்தை வைகோ அவர்கள் சொல்லுகின்ற திசை காட்டி நான் ஒரு சாதாரண தொண்டன், ஒரு தொண்டன் தலைவர் சொல்லுகின்றதை செய்கின்றவன். நான் பேச்சாளர் கிடையாது, நான் உழைக்கின்றவன், ஓடுகின்றவன். ஒரு எளிய தொண்டனை இன்றைக்கு சட்டமன்றத்துக்கு தலைவர் வைகோ, துரை வைகோ காட்டுகின்ற திசையை நான் சென்று கொண்டிருப்பேன். வாழ்க்கை என்பது பிறக்கின்ற போது என்பது மட்டும்தான் பிற்காலத்தில் சொல்லும். அந்த வாழ்க்கையை அனைத்தும் தந்த என்னுடைய தலைவனை வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி திராவிட இயக்கத்திற்கு காப்பதற்காக இந்த கூட்டணியை அமைத்தோம் என்று தலைவர் சொன்னார்கள். அதை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதன்மை செயலாளர் அவர்கள் தொடர்ந்து போராடுகிறார்கள். ஒவ்வொரு தொண்டனும் தலைவர் சொல்லுகின்ற பாதையிலே ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது இந்த இயக்கத்திற்காக உழைக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வருகை தந்த அனைவருக்கும் தமிழ்நாடு அனைத்திலும் இருந்து வருகை தந்த மாவட்ட கிளை செயலாளர்கள், இங்கே அணிகளின் அமைப்பாளர்கள், தொண்டரணியுடைய இயக்குனர் ஜீவன் அவர்கள், தொண்டரணி அமைப்பாளர் பாஸ்கரன் அவர்கள், மாணவர் அமைப்பாளர் நம்முடைய சசிகுமார் அவர்கள், இளைஞர் அமைப்பாளர் அன்புக்கினிய ஆசை தம்பி அவர்கள், நம்முடைய சுமேஷ் உள்ளிட்ட அனைத்து தொண்டரணி நிர்வாகிகளுக்கும் இங்கே 11 நாளும் தலைவரோடு நடந்து கால் கடுக்க நடந்து வந்த அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளையும் உங்களுடைய பாதங்களை தொட்டு வணங்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.